வெண்பூசணி மோர் குழம்பு பண்ணிடலாமா? இதை நல்லா சுட சுட சாதம் கூட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வெண்பூசணியை வேக வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருங்க. இப்போ வந்து ஊற வச்ச ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை கப் தேங்காய், சின்ன துண்டு இஞ்சி, சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க. இப்போ கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாங்க. கொஞ்சமாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கெட்டி தயிரை நல்லா கலந்தடித்து அதில் சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு போட்டுருங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.